இந்த chevvai dosham அப்படின்னா என்ன? அதனால என்ன ஒரு பாதகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் வந்து இது தோஷம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இது தமிழில் சொல்கிற என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்லையும் சரி சமஸ்கிருதத்துலையும் சரி மங்களகாரகன்னு சொல்கிறாங்க. இப்போ மங்களகாரகனாக இருக்கிறது நம்ம சொல்கிறோம்ல, மங்களம் உண்டாகட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ மங்களகாரகன் அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா?
மங்களம்னா நல்லதுதான்.
நல்லது தானே. அதைத்தான் இங்கே வந்து இவங்க பாபராக வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ செவ்வாய் அப்படிங்கிற ஒரு எதுக்காக அதை வச்சுருக்காங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துக்கு 1 மற்றும் 8ஆம் இடத்துக்கான அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால இங்கே வந்து ஒரு ஆளுமை, ஒரு மூர்க்கத்தனம், ஒரு கோபம், தான்கிற ஒரு அகம்பாவம், இது எல்லாமே ஒரு செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதே நேரத்தில் இவங்க தான் ஒரு போர்ப்படை தளபதியாக, ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையாக, நம்மளை எல்லாம் வந்து அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு பாதுகாப்பு தலைவனாக, தளபதியாக இவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது chevvai dosham அப்படிங்கிறது இவங்களுடைய அதிகப்படியான சிந்தனையை கொடுத்து எதையுமே ஈஸியாக கொடுக்க விடாமல் இவங்க அதை மல்லுக்கட்டி போராடி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் chevvai dosham கொடுத்தது.